வணக்கம். கருத்தரித்தல் ஃபெர்டிலைசேஷன் அப்படின்னா அது வந்து ஏதோ பெண்களுக்கு மட்டும் தொடர்புடைய ஒரு விஷயம். பெண்கள் தான் அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் மோஸ்ட்லி சமூகம் அந்த பெண்ணை அக்யூஸ் பண்ணி அந்த பெண்ணை வந்து கூட்டு போய் ஹாஸ்பிட்டலில் உட்கார வச்சு அது ஏதோ ஒரு பெரிய புரோட்டோக்கால் மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்க. ஆக்சுவலாக கருத்தரித்தலில் ஆணுக்கும் பெண்ணுக்கும் சரி சமமான பங்குகள் இருக்குது. கருத்தரித்தலில் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா எப்படி மேலுக்கு ஃபீமேலுக்கு அதில் பங்கு இருக்கோ அதை விட ஈக்குவலாக யாருக்கு இருக்குது? ஆண்களுக்கும் பங்கு இருக்குது. இப்போ சமூகத்தில் என்னென்னா இந்த ஃபெர்டிலைசேஷன் கருத்தரிக்கலை அப்படின்னா ஒரு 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 வருஷத்துக்குள்ளார நியூலி மேரிட் ஆனவங்களுக்கு கருத்தரிக்கலை அப்படின்னா அந்த சொசைட்டியே அந்த பெண்ணை ரொம்ப கார்னர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அதுவே அந்த பெ பெண்ணுக்கு வந்து ஒரு டிப்ரெஷன் க்ரியேட் பண்ண ஆரம்பிச்சிடுது. பார்க்குறவங்களாம் வீட்டில் எதுவும் விசேஷம் இல்லையா, விசேஷம் இல்லையா, எதுவும் ஏதாவது பிரச்சனையா, ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தீங்களா, செக் பண்ணிங்களா அப்படின்ட்டு ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அப்படி ரிப்பீட்டடாக பார்க்குறவங்களுக்குலாம் கேட்குறவங்களுக்குலாம் பதில் சொல்ல முடியாமல், சுத ரிலேட்டிவை சமாளிக்க முடியாமல், கூட இருக்க ஒர்க் பண்ணுறவங்கள சமாளிக்க முடியாமல் அதுவே ஒரு டிப்ரெஷனை க்ரியேட் பண்ணி அந்த டிப்ரெஷன் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பாயிண்ட் எதுக்கு ஃபெர்டிலைசேஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு. சாதாரணமாக ஒரு ஸ்கூலில் ஒரு படிக்கிற பையன் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையனை வந்து நீ ஒழுங்காக படிக்கல ஒழுங்காக படிக்கல ஒழுங்காக படிக்கலன்னு சொல்லிகிட்டே இருந்தோன்னா அந்த பையன் படிக்காமலே போயிடுவான் கிட்டத்தட்ட. அந்த மாதிரி தான் இயல்பாக அவனை சும்மா விட்டாவே அவன் ஓரளவு சும்மா படிச்சிருவான் மாதிரி தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் ஒரு இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை அது நடக்கலை நடக்கலைன்னு சொல்லி சொல்லி ஒரு டிப்ரெஷன்ஸை ஃபீமேலுக்குள்ளே க்ரியேட் பண்ணுறாங்க. அது தப்பான விஷயம். சரி, இப்போ மேலுக்குள்ளே வரும். இப்போ ஃபெர்டிலைசேஷனில் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் மேலுக்கு இருக்குன்றதுனால நிறைய பிரச்சனைகள் மேலுக்கும் இருக்குது. ஆனால் அது எல்லாமே ஈஸியாக சால்வ் பண்ணக்கூடிய பிரச்சனைகள். எரக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள், சின்ன சின்ன காம்பனண்ட், அது எல்லாமே என்னென்னா maximum related with mind, not physical mind ஃபினாமினன்றது அது ரொம்ப கம்மி தான். அதாவது உடலை சார்ந்த உடல் உடலியலை சார்ந்த விஷயங்களை விட மனம் மனதை சார்ந்த விஷயங்கள் தான் அதில் அதிகம். ஸோ மென்டலி ஹெல்த்தாக இருந்தால் என்டையர் விஷயங்கள் நார்மலாக இருக்கும். அதை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நல்ல என்ன சொல்கிறது சரியான குணம் வேணும். சாதாரணமாக இப்போ இப்போ ஏசோஸ்பெர்மியான்னு ஒரு கேஸ் சொல்லுவாங்க. ஏசோஸ்பெர்மியானா சுத்தமாக விந்தணுக்களே இல்லை, ஜீரோ நில். அந்த கண்டிஷன் தான் ரொம்ப கஷ்டம். அதை ஏசோஸ்பெர்மியாவை நார்மல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது நார்மலாகிறது ரொம்ப ரேர். ஆனால் கவுண்ட்டு கம்மியாக இருக்குது சார், மார்ஃபாலஜி சரியாக இல்லை சார், மொட்டிலிட்டி சரியாக இல்லை சார், அந்த மாதிரி சின்ன சின்ன காம்பனண்ட்டெல்லாம் ஈஸியாக சரியாகக்கூடிய விஷயங்கள் சாதாரண மூலிகை மருந்துகள்லேயே அவ்வளோ நல்லா சரியாகுது. ஒன்றும் இல்லை, இந்த சி சித்த மருத்துவத்தில் அமுக்ரா சூர்ணம்னு ஒன்று இருக்குது. வித்தானியா சோம்னிஃபரான்ற அமுக்ரான்ற ஒரு மூலிகை, அந்த மூலிகை கூட சிலாசத்து பற்பம்னு ஒரு பற்பம், இதை ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி கரெக்டாக ஒரு ஒரு டீஸ்பூன் ஒரு ஒரு டீஸ்பூன் நெய்யில் உருக்குன நெய்யில் இதை ரெகுலராக ரெண்டு வேளை சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிட்டு வந்தாவே போதும், ரெண்டு வேளை சாப்பிட்டு வந்தாவே போதும், நல்ல மொட்டிலிட்டி நல்ல கவுண்டெல்லாம் இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இது நிறைய பேஷண்ட் சாதாரண இந்த ரெண்டு மருந்துலேயே அமுக்ரா சூர்ணம் சிலாசத்து பற்பம் இந்த ரெண்டு விஷயத்துலேயே சரியாகுது. நிறைய லெகியங்கள், நிறைய சூர்ணங்கள், நிறைய கேப்சூல்ஸ் அந்த மாதிரி ஏகப்பட்டது மார்க்கெட்டில் இருக்குது. ஆனால் சாதாரண இந்த மூலிகை மருந்துகளே அதை சரியாக பண்ணுது.
அதே மாதிரி ஃபுட்டில் நிறைய விஷயங்கள் நிறைய ஆக்சுவலாக எள்ளெண்ணெய் ஒரு பெரிய மேஜர் ரோல். எள்ளெண்ணெய் வந்து ஆண்மை பெருக்கில் ஒரு மிகச்சிறந்த ரோல். நீங்கள் வீட்டில் எள்ளெண்ணெயை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கனாவே ஒரு சின்ன மாற்றம் வரும் கண்டிப்பாக. ஸோ இந்த மாதிரி நம்ம ஃபிசிக்கல் ஃபினாமினாவை மாற்றக்கூடிய மூலிகை மருந்துகளையும் சரியான பழக்க வழக்கங்களையும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு நம்ம மென்டல் ஃபினாமினாவை மாற்றக்கூடிய, அதாவது மைண்டை ஸ்ட்ராங் பண்ணக்கூடிய இந்த யோக பயிற்சிகள், நடைப்பயிற்சிகள், அந்த மூச்சு பயிற்சிகள், இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு வந்தாவே நம்ம முழுமையாக குணமாக முடியும். ஸோ ஃபெர்டிலைசேஷனில் தடுக்கவே முடியாத, தவிர்க்கவே முடியாத மிகப்பெரிய பிரச்சனைகளுக்கு தான் நம்ம என்ன போகணும், சர்ஜரியோ ஒரு ட்ரீட்மெண்ட்டோ ஒரு ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோக்காலோ தேவை. அதர்வைஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இயல்பாக நம்ம கடந்து வெளியில் வர முடியும். ஆனால் இப்போ என்னென்னா என்டையராக ஒரு சின்ன பிரச்சனையை கூட ஒரு மிகப்பெரிய ஃபினாமினாவாக கொண்டு போய் அதுக்கு நிறைய ட்ரீட்மெண்ட் ப்ரோட்டோக்காலை ஃபாலோ பண்ணி கிட்டத்தட்ட எரக்டைல் டிஸ்ஃபங்க்ஷனுக்கு மருந்து ஸ்டார்ட் பண்ணி கடைசியில் எரக்டைலே இல்லைன்ற கண்டிஷனுக்கு பேஷண்ட் போயிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி தன்னைத்தானே ஓவராக காம்ப்ளிகேட் பண்ணிக்காமல் இந்த விஷயங்களை சிம்பிளாக பார்த்து அணுகுனாவே முழுமையாக இதிலேருந்து வெளியில் வர முடியும். ஆண்களுக்கு தேவை உண்மையாக உடல் பலத்தை விட மனபலம் தான் அதிகம் தேவை. இந்த மனபலம்ன்ற சொல் நான் சொல்கிறத நீங்கள் புரிஞ்சுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த மனபலம் உறுதியாக இருந்தாவே இந்த ஃபெர்டிலைசேஷன்றது இயல்பானது, இயற்கையானது, கருத்தரித்தல் இயல்பாக நடக்கும். ஸோ இதை ஒவ்வொரு ம கல்யாணமான புதுமண தம்பதிகளும் இளைஞர்களும் இளைஞிகளும் புரிஞ்சுக்கிட்டு சரியான முறையில் வழி நடத்தினா ஃப்யூச்சரில் ஆர்டிஃபிஷியல் ஃபெர்டிலைசேஷன்ற விஷயங்களை நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக நேச்சுரல் ஃபெர்டிலைசேஷனுக்குள்ளே வரலாம். ஸோ நம்ம சமூகத்தை காப்பாற்றலாம். நன்றி, வணக்கம்.